அனைத்து கால்நடை நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் கால்நடை நண்பன் JTK பேசுகிறேன். சார், கண்ணுக்குட்டியாக இருந்தாலும் சரி, மாடாக இருந்தாலும் சரி, வாலை பிடிச்சி கடிச்சிட்டே இருக்குது, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு ஒரு நண்பர் கேட்டிருக்காரு. பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா மாடுகள் குறைவாக தான் அந்த வாலை கடிக்கும். ஆனால் அந்த கெடியேறி பருவத்தில் இருக்கிற கன்றுக்குட்டிகளோ இல்லைன்னா அது காலக்கண்ணுக்குட்டியாக இருந்தாலும் சரி, அதாவது கண்ணுக்குட்டிக்கும் மாட்டுக்கும் இடைப்பட்ட பருவத்தில் இருக்கக்கூடிய கன்றுக்குட்டிகள் தான் அதிகமாக இதை கடிக்கும். மாடுகளுக்கும் சில நேரங்களில் இந்த பிரச்சனை உண்டு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாலில் தான் பேன் இருக்கும். ஸோ மாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த ஈ, உண்ணி, பேன் இந்த தொல்லை எல்லாமே இருக்கும். அதில் இந்த பேன் தொல்லை வாலில் மட்டும்தான் இருக்கும். ஏன்னா வாலில் மட்டும்தான் முடி அதிகமாக இருக்கும். அதே மாதிரி அந்த அறையை சுற்றியும் இருக்கும். பேனுக்கும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேனுக்கும் வந்து இந்த உண்ணி மருந்து வாங்கிட்டு 1 மில்லி 1 லிட்டர் தண்ணியில் கலந்துட்டு நீங்கள் என்ன பண்ணணும், மாட்டுடைய வாலை அந்த தண்ணியில் நனைச்சிட்டோ இல்லைன்னா நீங்கள் தெளிச்சாலாம் வேலைக்கு ஆகாது, ஏன்னா முடி. அப்போ நனைச்சிட்டு மாடு வந்து நக்காத பார்த்துக்கணும். நனைச்சிட்டு சீப்பை வச்சு சீவுங்க. அப்போ சீப்பை வச்சு சீவுனீங்கன்னா அங்கே இருக்கிற பேன் எல்லாம் கீழே கொட்டிக்கும். சில சமயங்களில் ஈர் இருக்கும், அந்த ஈரும் சேர்த்து நம்ம எடுத்துட்டு அதுக்கப்புறம் தண்ணியில் கழுவிட்டு மாடு நக்காமல் பார்த்துக்கிட்டா இந்த பிரச்சனை போயிடும். சிந்திப்போம், செயல்படுவோம்.